நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கங்கள். இன்று ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி. ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி. நாளை ஆடி மாதம் முதல் தேதி. நாளைய தேதிக்கு ஒரு விசேஷ குணம், விசேஷமான நாள் நாளைய தேதி. ஆடி மாதம் ஒன்றாம் தேதி என்பது தட்சிணாயன புண்ணிய காலம். அதாவது தட்சிணாயனம் பிறக்குது இன்னை இன்னையோடு ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி உத்தராயண புண்ணிய காலம் முடிவுடு முடிவுறுகிறது. ஆடி மாதம் முதல் தேதியிலிருந்து தட்சிணாயன காலம் பிறக்கிறது. தட்சிணாயனம் என்றால் சூரியன் தெற்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும் நாளை முதல். தட்சிணாயன புண்ணிய காலம் ஆடி முதல் தேதியிலிருந்து சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். இது ஆறு மாதம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி மார்கழி மாதம் கடைசி தேதி வரை தெற்கு நோக்கி நகரும். அதன் பிறகு தை மாதம் முதல் தேதி என்று உத்தராயண புண்ணிய காலம். அதாவது தை ஒன்றாம் தே ஒன்றாம் தேதியிலிருந்து சூரியன் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். இதில் என்ன சிறப்பு என்றால், தேவர்களுக்கு இந்த ஆடி முதல் தேதி தட்சிணாயன காலம் வந்து இரவு நேரம், இரவு ஆறு, அந்த ஆடி மாதம் முதல் தேதியிலிருந்து மார்கழி கடைசி தேதி வரை ஆறு மாத காலம் தேவர்களுக்கு இரவு, ஒரு ஒரு இரவு. அதேபோல் தை முதல் தேதியிலிருந்து ஆனி மாதம் கடைசி முப்பத்தி இரண்டாம் தேதி வரை தேவர்களுக்கு பகல், ஒரு பகல். இப்படி சாஸ்திரங்கள் கூறுகிறது. இந்த ஆனி முப்பத்தி இரண்டாம் தேதி பகல் பொழுதில் ஒருவேளை உணவு உண்டு உடல் உடலும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தி நாளை ஆடி முதல் தேதி காலை நாலு மணி சுமாருக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து மூச்சு பயிற்சி செய்வார்கள் சரயோகிகள். அவர்களுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு நாள். சரயோகம் பயில்பவர்களுக்கு இதன் சிறப்பு என்னவென்று தெரியும். நாம் சாதாரணமாக நாம் வந்து தலையாடி என்று சொல்லி நாளை காலை குளித்து கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்குவோம்.
ஆடி முதல் தேதி அன்று பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் வழக்கமாக உள்ளது. நம்ம இதில் நடைமுறையில் உள்ளது நமது கலாச்சாரத்தில். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் அனைத்து உயிர்களுக்கும் எல்லா மக்களுக்கும் அனைத்து செல்வங்களையும் இன்பங்களையும் கொடுத்து எல்லோருடைய வாழ்வும் இனிமை இனிமை வருவதற்காக ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.